கருப்பு தங்கம், புரட்சி கலைஞர், கேப்டன் என்று அழைக்கப்படுவர் தான் vijayakanth. மதுரை மாவட்டம் திருமங்கலத்துல 1952 வருஷம் ஆகஸ்ட் 25ஆம் தேதி தான் இவர் பிறந்தார். இவரோட உண்மையான பேர் நாராயணசாமி. இவருக்கு சின்ன வயசுலயே சினிமாவில் நடிக்கணும் ஆசை இருந்ததுனால சினிமாவில் நடிக்க வர்றதுக்கு முன்னாடி இவரோட பெயரை விஜயராஜ்ங்கிறது பெயர் மாத்திக்கிட்டார். vijayakanth அவர்களுக்கு சினிமாவில் அதிக ஈடுபாடு இருந்ததுனால படிப்பு வரவே இல்லை. இவருக்கு சின்ன வயசுல இருந்து எம்ஜிஆர் படத்தை அதிகமாக விரும்பி பார்ப்பார். படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் இவரோட அப்பாவோட அரிசி ஆலையில போய் வேலை பார்க்கவும் செஞ்சார். இவருக்கு சினிமாவில் நடிக்கணும் ரொம்பவே ஆசை இருந்தனால நடிக்கலன்னு நினைச்சிட்டு சென்னைக்கு வந்தார். ஆனா அவருக்கு உடனே வாய்ப்பும் கிடைக்கல. நிறைய அவமானங்களும் ஏமாற்றம் மட்டும் தான் கிடைச்சது. சினிமாவில் நடிக்க வர்றதுக்கு முன்னாடி தன்னோட பெயரை விஜயராஜ் அப்படிங்கிற பெயரை மாத்தி வச்சிருந்தார். அந்த பெயரை வச்சுதான் சினிமாவில வாய்ப்பும் தேடினார். அதுக்கப்புறம் பெரிய முயற்சிக்கு அப்புறம் 1979ஆம் ஆண்டு தான் இவருக்கு நடிக்க வாய்ப்பும் கிடைச்சது. 1979ஆம் ஆண்டு இவருக்கு இனிக்கும் இளமை அப்படிங்கிற படத்துல நடிச்சார். இந்த படத்தை இயக்குனது காஜாங்கிற இயக்குனர் தான். இவர் தான் விஜயராஜ் அப்படிங்கிற பேரை vijayakanth பேரை மாத்தினார். ஒரு கட்டத்துல vijayakanth ஐ பார்த்து நீங்க ரஜினி மாதிரியே இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் தன்னோட ஹேர் ஸ்டைலையுமே மாத்தவும் செஞ்சார். vijayakanth நடிக்க வந்ததுக்கு அப்புறம் சட்டம் ஒரு இருட்டறை, அம்மன் கோயில் கிழக்காலே, புலன் விசாரணை, கரிமேடு கருவாயன், ஊமை விழிகள், உழவன் மகன் அப்படிங்கிற நிறைய ஹிட் படங்களும் கொடுக்கவும் செஞ்சார். 1984ஆம் வருஷம் இவர் 18 படங்களும் நடிச்சிருந்தார். 1991ஆம் வருஷம் vijayakanth நடிச்ச 100வது படமான கேப்டன் பிரபாகரன் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. எம்ஜிஆர் சிவாஜிக்கு அப்புறம் அடுத்த தலைமுறை நடிகர்கள்ல vijayakanthக்கு மட்டும்தான் 100வது படம் ஹிட் ஆச்சு. வேற எந்த நடிகருக்குமே 100வது படம் ஹிட் ஆகல. இவர் ரஜினியோட போட்டி போட்டு நிறைய படங்களும் ரிலீஸும் பண்ணியிருக்கிறார், ஹிட்டும் ஆயிருக்கு. 1999 வருஷம் தான் இவர் நடிகர் சங்க தலைவரானார். இவர் நடிகர் சங்க தலைவர் ஆனதுக்கு அப்புறம் தான் நடிகர் சங்க கடனை அடைக்கிறதுக்கு நிறைய முயற்சியும் எடுத்தார். நடிகர் சங்க கடனை அடைக்கிறதுக்காக சிங்கப்பூர், மலேசியாவுக்கு போய் கலை நிகழ்ச்சிகள் நடத்தி அந்த நடிகர் சங்க கடனையும் அடைக்கவும் செஞ்சார். இது மட்டும் இல்லாம நலிவடைந்த கலைஞர்களுக்கு ஓய்வூதிய திட்டத்தையும் அறிமுகப்படுத்தினார். 2000ல தன்னோட ரசிகர் மன்றத்துக்கு தனி கொடியை அறிமுகப்படுத்தவும் செஞ்சார். இந்த கொடியை தான் தான் நடிச்ச படங்கள்லையும் யூஸ் பண்ணவும் செஞ்சார். படத்துல நடிச்சிட்டு இருக்கும்போதே ஏழை குழந்தைகளுக்கும் ஏழை மக்களுக்கும் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கிறார். அவருக்கு அப்பவே அரசியல் ஆசையும் இருக்குதான் செஞ்சது. 2001ல உள்ளாட்சி தேர்தல் நடந்தப்ப அவரோட ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்க சுயேட்சையா நின்று ஜெயிக்கவும் செஞ்சாங்க. அதனால vijayakanthோட அரசியல் ஆசை இன்னும் அதிகமாச்சு. 2004ல vijayakanthக்கும் ராமதாஸ்க்கும் மோதல் ஏற்பட்டுச்சு. அதனால பாமக கட்சியை சேர்ந்தவங்க vijayakanthோட ரசிகர் மன்றத்தை அடிச்சு உடைச்சாங்க. அதனால vijayakanth ராமதாஸை தாக்கி பேசவும் செஞ்சார். அதே 2004ல திமுக கட்சியை சேர்ந்த TR Balu நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரா இருந்தார். சாலையை விரிவுபடுத்துறேன்னு சொல்லிட்டு நெடுஞ்சாலைத்துறை அவரோட மண்டபத்தோட சில பகுதிகளை உடைக்கவும் செஞ்சாங்க. ஏற்கனவே அரசியல் ஆசை இருந்தனால தன்னோட மண்டபம் இடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் அரசியல்ல தீவிரம் காட்டவும் செஞ்சார். 2005 வருஷம் செப்டம்பர் 14ஆம் தேதி மதுரையில ஒரு மிகப்பெரிய மாநாட்டை நடத்தி தன்னோட கட்சியை தொடங்கினார். அந்த டைம்ல ரஜினியே கட்சி தொடங்கியிருந்தாலும் அவர் கண்டிப்பா ஜெயிச்சிருப்பார். ஆனா ரஜினி கட்சி தொடங்க தயங்கின சமயத்துல இவர் தைரியமா தன்னோட கட்சியை தொடங்கினார். தன்னோட கட்சிக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம்னு பேர் வச்சார். அப்ப பெரிய புள்ளிகளான கருணாநிதி, ஜெயலலிதா இருக்கும்போதே தன்னோட கட்சியை தொடங்கினதா ஒரு மிகப்பெரிய மாஸ்னே சொல்லலாம். தன்னோட கட்சி தொடங்கி ஒரு வருஷத்துக்குள்ளேயே 2006 சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடவும் செஞ்சார். 232 தொகுதிகளில் வேட்பாளர்களையும் நிக்க வச்சார். பாமகவோட கோட்டையா இருந்த விருத்தாச்சலம் தொகுதியில தான் vijayakanth நின்று ஜெயிக்கவும் செஞ்சார். மற்ற வேட்பாளர்கள்லாம் தோத்தாலும் தேமுதிக 8% மேல ஓட்டும் கிடைச்சது. 2009 மக்களவை தேர்தலையும் 10% மேல வாக்கும் கிடைச்சது. 2011 நடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி போட்டு 41 இடங்கள்ல தேமுதிக நின்னுச்சு. இதுல 29 தொகுதியில வெற்றியும் பெற்றுச்சு. அதனால சட்டமன்ற எதிர்கட்சி தலைவரும் ஆனார். முதல் சட்டமன்ற கூட்டத்திலேயே vijayakanthுக்கும் ஜெயலலிதாக்கும் மோதல் ஏற்பட்டுச்சு. அதனால தேமுதிகவோடும் அதிமுக கூட்டணி முறியவும் செஞ்சது. அதிமுகவோட கூட்டணி முறிஞ்சதுனால 2014 வருஷம் மக்களவை தேர்தலில் பிஜேபியோட கூட்டணி சேர்ந்துச்சு. ஆனா இந்த முறை தேமுதிக நின்ன எல்லா இடத்துலயுமே தோக்கவும் செஞ்சது. 2016 சட்டமன்ற தேர்தலில் மதிமுக விடுதலை சிறுத்தைகள் தமிழ் மாநில காங்கிரஸோட கூட்டணி சேர்ந்து முதலமைச்சர் வேட்பாளர் நின்னார். ஆனா இந்த தேர்தலில் தேமுதிக படுதோல்வி அடைஞ்சது. தேமுதிகவோட கட்சியும் தேய ஆரம்பிச்சது. தேமுதிக கட்சியில இருந்த அருண் பாண்டியன், பண்ருட்டி ராமச்சந்திரன் விலகினதுக்கு அப்புறம் கட்சியோட நிலைமை ரொம்பவே மோசமாச்சு. அதுக்கப்புறம் vijayakanthோட உடல்நிலை ரொம்பவே மோசமாகி சிங்கப்பூர்ல போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கவும் செஞ்சார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் நல்லா இருந்த vijayakanth திரும்ப அவரோட உடல்நிலை மோசமாச்சு. இவர் நிறைய மக்களுக்கு ஹெல்ப் பண்ணது மட்டுமல்லாம சுனாமி புயல் வந்தப்போ சினிமா வட்டாரத்துல முதல் ஆளா போய் நிவாரணம் கொடுக்கவும் செஞ்சாரு. ஒரு நல்ல மனிதராகவும் தைரியமான மனிதராகவும் இருந்த vijayakanthை இழந்தது ஒரு மிகப்பெரிய இழப்பு தான்.